உண்ணும் போதும் எண்ணும் போதும் உறங்கும் போதும் எப்பொழுதும் உம்மையே மனதினில் துதித்து மகிழும் எங்களை காத்தருளுங்கள் எங்கள் சாய்தேவா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்றும் உன்னை நான் கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிக்கிறேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை நான் காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு புரவி கடந்து என்னோடு உன்னை அழைத்துக் கொள்வேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் பதில் சொல்ல வைப்பேன். அவர்களின் தொண்டையில் கை வைத்து உனக்கான ஆறுதலை சொல்ல வைப்பேன். அவர்களின் தொண்டையில் கை வைப்பது உறுதி. உன் கண்ணீருக்கு அவர்கள் நிச்சயம் பதில் சொல்வார்கள். உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று மட்டும் சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் பாபா உனக்கு அருள செய்வார். கண்ணீருக்கு காரணமானவர்களை உன்னை தேடி வர வைப்பேன். நீ கவலைப்படாதே, தைரியமாக இரு. அவர்களே உன்னை தேடி வந்து மன்னித்து விடு என்று சொல்லும் அளவிற்கு நான் செய்வேன். என் அருள் முழுவதும் உனக்கு நான் தந்துவிட்டேன். என் முழு ஆசியையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக நீ உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாயிருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் மேலே நிமிர்ந்து பார்த்து கொண்டேதான் நடந்து இருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்து இருக்க மாட்டாய். முட்கள் குத்தினதால் தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க வேண்டியதாயிருந்தது. முட்கள் சிறு வலி ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது என்பதை கவனிக்கத்தான் அது உன்னை குத்தினது. உன் கவனம் உன் பயணத்தின் கீழும் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அச்சிறு முட்கள் மூலம் உனக்கு நான் உன் சாய்தேவா காண்பித்தேன். நீயும் அதன் உட்கருத்தை புரிந்து கொண்டாய். நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உன்னுடைய வலி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்ததான். அது ஒரு நாளும் உன்னை துன்புறுத்திற்காக ஏற்படுத்தியதல்ல.
அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். நீ என் பரிபூர்ண அருள் முழுவதையும் நீ பெற்றுவிட்டாய். இன்று முதல் நீ சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நோய் நொடியின்றியும் வாழ்வாய். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். உன்னை யார் யார் வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களை நான் என்ன செய்கிறேன் என்று பார். அவர்களை தூக்கி நான் வீசி பந்தாடுகிறேன். அப்பா, நான் இருக்கிறேன், கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கான் என்று என்னை சொல்லவில்லையா? நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு, உனக்கும் வரும். அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. கலங்காதே, அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே. என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம். உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம். என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு பாதுகாப்படியே இருக்கிறாய். வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்துவிடு. கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது என யோசி. இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து நீ வாழ வேண்டும். நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி அழைத்துச் செல்வேன். என் அற்புதங்களை நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டே தான் இருக்கிறாய். உன் துயரங்கள் அகலப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. இந்த உலகில் வஞ்சகம் செய்யாதவர் என்று யாரும் இல்லை. எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் தனக்கென்று சுயநலவாதியாகத்தான் இருக்கிறார். ஏதோ ஒரு சிறு விஷயமாக கூட இருக்கலாம், இல்லை என்று மட்டும் சொல்ல முடியாது. மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய நீ முற்படு. நான் அதை நடத்தி காட்டுவேன். அனைத்தும் விலகப் போகிறது.
பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் இருந்து வெற்றி பெற வைப்பேன். அப்பா நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் பயப்படக்கூடாது. பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் பாபாவிடம் செல்ல பக்தன் எவ்வளவு அதிகம் கவலையுள்ளவனாக இருக்கிறானோ, எவ்வளவு அதிகம் பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கிறானோ, அவ்வளவு விரைவில் அவன் மனநிறைவு அடையும் வண்ணம் அவனது எண்ணம் நிறைவேற்றப்படும். உன் வாழ்க்கையை இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்தின விஷயங்கள் எல்லாம் உன் முந்தைய கர்மாவின் எதிரொலி. மழைக்கு முன் எப்படி இடியும் மின்னலும் வருமோ அதை போலவே தான் உனக்கு வசந்த காலம் வருவதற்கு முன்னர் இந்த கஷ்ட காலம். உன் யுகம், உனக்கான பூமி, உனக்கான வாழ்க்கை எல்லாம் உன்னை சேரும் நாள் மிக விரைவில் இருக்கு. உன் சந்தோஷ கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்குகிறது. நீ என்றும் தழைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தடங்களை காணும் விதையாய் உன்னை நான் மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் அடைக்கலம் தரும் மரமாய் வளர்ந்து நிற்பாய். பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் தாங்கும் உணர்வு எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். உன் சந்தோஷத்தில்தான் இந்த பாபாவின் சந்தோஷம் இருக்கிறது. உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. உன் சண்டையில் என்மேல் நீ கொண்ட தாயின் உரிமை இருக்கிறது. அடம்பிடிக்கும் போது உனக்கான நல்லது கெட்டது தெரிய வைக்க வேண்டும் என்ற பொறுப்பும் எனக்கு உள்ளது. உன்மேல் கோபம் கொள்ள மாட்டேன். அதை தாண்டி என் கோபம் இருந்தால் நிச்சயம் அது உன்னை நல்ல வழியில் மாற்றவே என்பதை நீ புரிந்து கொள். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழப்போகிறாய். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனோபாவம் இருக்கும். எங்கு உன் மனம் சாந்தியடைகிறதோ அங்கு இறைவன் இருப்பது போலவே ஆகும். இதை அறிந்து நடப்பது நல்லதை கொடுக்கும், நல்லது நடக்கும், நல்ல பலனை நீ அடைவாய். உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஓட்டத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வென்னும் கடலை கடக்க நான் உதவி செய்கிறேன் என்று நான் ஏற்கனவே செய்து சொல்லியிருக்கிறேன். உனக்குள் பல திறமைகள் ஒளிந்திருக்கிறது. உனக்குள் எல்லையற்ற ஆற்றல் ஒளிந்து உள்ளது. அதை உன்னிலிருந்தே வெளிக்கொண்டு வா. கடவுளின் கரம் உன் கண்ணுக்கு தெரியாமல் உன்னை பிடித்து கொண்டிருக்கிறது. தைரியத்தை வரவழைத்துக்கொள். வாழ்க்கையில் பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. என்னால் முடியவில்லை என்கிறாயா? உனது மனதை சாயி பாதங்களில் சமர்ப்பித்து விடு. நான் தான் செய்கிறேன், நான் தான் கஷ்டப்படுகிறேன் என எப்போதும் தான் என்ற எண்ணம் வருவதை தவிர்த்து நல்லதோ கெட்டதோ அவர் செய்கிறார், அவரே பார்த்து கொள்வார் என்றிரு. பாரத்தை அவர் மீது வைத்துவிட்டு பலனை எதிர்பார்க்காமல் கஷ்ட நஷ்டங்களால் கலங்காமல் போய்கொண்டேரு. தன் பக்தர்களை கஷ்டங்களிலிருந்து மீட்க வேண்டும் என்று பாபா தீர்மானம் செய்து கொண்டார். அந்த தீர்மானத்தின்படியே அவர் உன் கையை பலமாக பிடித்து கொண்டு அழைத்துச் செல்கிறார். அவர் வழியே நீயும் செல், அவர் சொல்படியே நீயும் நடந்து கொள். அவர் ஓடினால் நீயும் ஓடு, உன்னை ஓடச் சொன்னால் ஓடு, இல்லையேல் நின்றுவிடு. ஆனால் அவர் சொற்படிதான் நீ நடக்க வேண்டும். ஏதாவது ஒரு ரூபத்தில் பாபா துணை இருப்பார். முயற்சி செய், வெற்றுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. அப்பா நான் சொல்கிறேன், நல்லதே நடக்கும். உன் மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் உன் முகத்தில் பிரதிபலிக்கும். இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடேறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைகிறதை என்னால் பார்க்க முடிகிறது. உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. உன் மனம் உனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும் உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும். உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள். இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே. துன்பம் என்ற ஒன்று வரும்போதும் கோட்டிற்கு கீழ் உள்ள பக்கத்திற்கு நீ சென்று விடாதே. வாழ்க்கையில் நடுநிலையை கடைப்பிடித்து வாழப்பார். நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பாய். வாழ்க்கையை நடுநிலையாய் கொண்டு செல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே. இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்கு உனக்காகவே வைத்துக்கொள். அதை வெளியில் தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாறுவாய். எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம். அதை நீ செய்யாதே. உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே. உனக்கு நல்லது என்னதோ அதை மட்டும்தான் நான் உன் சாய்தேவா செய்வேன். மற்றவர்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதமில்லை. உனக்கானது என்னிடத்தில் பொக்கிஷமாக இருக்கிறது. அதற்கான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையுடன் காத்திரு. பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுய மதிப்பை நீ இழக்காதே. எல்லோரும் மனிதர்கள், ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு. அவர்களின் வாழ்க்கையில் கர்மாக்களின் பங்களிப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் வேறுபடும். அதனால் வேண்டாததை யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் அதை நிறுத்திக் கொள்ளாதே. அதை தூக்கி எறிந்துவிடு. மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன்.
நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். பெரிய சந்தோஷம் வருகிறது. உனக்காக நான் வர வைத்திருக்கிறேன். நல்லது நடக்கப் போகிறது. நல்லதொரு மாற்றத்தை நீ விரைவில் காண்பாய். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று மறந்துவிட்டாயா? உன்னை எப்படி நான் வீழச் செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று. கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு, ஏன் உன் சாய்தேவாக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? நான் இருக்கிறேன். உன்னை என்றும் திசை மாற விட மாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றியும் அடையப் போகிறாய். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள். புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன் கேள். புல் நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும். அதற்கு மேல் அது வளரும் தன்மை உடையது அல்ல. இதுவே நீ மூங்கிலை எடுத்துக்கொண்டால் அது வைத்து 5-6 வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் அது வேரை அது பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் 10 மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியாயினும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான். ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகின்றதே என்று வருந்தாதே. என் பிள்ளை, நீ வளர்ந்து உயரமாக நிற்க போகின்ற மூங்கில் மரம். அதனால் பயப்படாதே. நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன். அது உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டு இருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும்? அதனால் நீ பயப்படாதே. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. நிச்சயம் நீ நிம்மதியும் அடைவாய், மன மகிழ்ச்சியும் அடைவாய். உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். நீ தைரியமாக செல், தைரியமாக வெற்றி நடைபோடு. உன் அருகிலே யார் ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் இருப்பேன். எதையோ யோசித்தபடி இருக்க என்னை பார், என் கண்களை பார் என்பது மட்டுமே உன் கட்டளை. உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் ஒருபோதும் வேண்டாம். எனக்கு சேவை செய்பவர் நான் அந்த பக்தனை மறக்கவே மாட்டேன். என் பக்தன் எதற்காகவும் கஷ்டப்படக்கூடாது என்பதை நான் உறுதி செய்கிறேன்.
போராடாதே. ஆனால் என் அன்பில் நீ ஓய்வெடு. எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். அதை உன்னிடம் செய்வேன். ஆவதற்கு முயற்சிப்பதை நிறுத்து. நான் விரும்பியதை உன்னை செய்ய விடுவேன். நீயும் செய்வாய். அதில் நீ வெற்றியும் காண்பாய். நீ செய்வது எல்லாமே என்னுடைய அருள். என் அருள் பெற்று நீ செய்வது எல்லாம் நிச்சயம் வெற்றியடையும். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் பாதுகாப்பது எனது கடமை. பயப்படாமல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே நீ உன் கடமையை செய். கடவுள் மனித உறவில் இறங்கி வரும்போது எந்த மனிதனைப் போல அவனும் காலத்திடம் தலை வணங்குகிறான். அதுதான் அவர் செய்யும் உடலின் தர்மம். வேறுபாடு என்னவென்றால் அவர் பின்வாங்குவது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மாஸ்டர் திட்டம், ஒரு பகுதியாகும். இன்னும் அவர் நம்மை விட்டு முற்றிலும் விலகவில்லை. ஏனெனில் அவர் எப்போதும் நம் இதயத்திலே இருக்கிறார். உங்கள் செயல்கள் மோசமாக இருந்தால், உங்கள் எண்ணங்கள் தீயதாக இருந்தால், நீங்கள் தவறான கருத்துக்களை போதித்தால் உங்களை கடவுளின் தூதர்கள் என்று சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை. இத்தகைய நபர்களை சாத்தானின் முகவர்கள் என்று மட்டுமே அழைக்க முடியும். இன்றிலிருந்து கடவுளின் தூதர்களாக நீங்கள் உலக தூய்மை, உண்மை மற்றும் தெய்வீக அடையாளங்களை காட்டும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் தூய்மை மற்றும் நெறிமுறை வாழ்க்கை நடத்தும் போது உங்களை கடவுளின் புதல்வர்கள் என்று கருத உங்களுக்கு அனைத்து உரிமையும் உண்டு. அன்பின் உருவம் கடவுள். கடவுள் பிரதிபலிக்கும் அன்புக்கு மாறாக எதையும் செய்யக்கூடாது. உன்னை தகுதியான இறை புத்திரர்களாக ஆக்கக்கூடிய நல்ல குணங்களை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். பைபிளில் இயேசு தன் சீடர்களின் கால்களை கழுவியதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல அவர் ஏன் இப்படி செய்கிறார் என்று கேட்டதற்கு இயேசு, பிரதி யுத்தமராக நீங்கள் உலகத்திற்கு சேவை செய்ய கற்றுக்கொள்ளும்படி நான் உங்கள் ஊழியனாக உங்கள் கால்களை கழுவுகிறேன் என்றார். ஒவ்வொரு மனிதனும் கடவுளின் தூதராக துவங்குவான். தூதராக தன் கடமைகளை செய்யும் போதுதான் கடவுளின் மகன் என்பதை உணர்ந்து பின்னர் தெய்வத்துடன் ஒருமைப்பாட்டை அடைகிறான். நீங்களும் சாய்பாபாவுடன் ஒன்றிணைந்து விடுங்கள். நம் எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பார்கள். கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். வாழ்வில் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதிக்காத வரை. நீங்கள் பயிரிட வேண்டிய முதல் பண்பு தெய்வீகத்திற்கு நன்றி செலுத்துவது. மக்கள் தங்களுக்கு செய்த சின்ன சின்ன சேவைக்கும் நன்றி செலுத்துகின்றனர். இயற்கையும் ஐம்பூதங்களும் நமக்கு பல அத்தியாவசிய நன்மைகளை அளித்த இறைவனுக்கு நன்றி வேண்டாமா? நீ சுவாசிக்கும் காற்றுக்கும் குடிக்கும் தண்ணீருக்கும் நீ நடக்கும் பூமிக்கும் எல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று நினைத்து அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும்.
உலகிலுள்ள அனைத்து மின் பல்புகளுக்கும் ஈடாக முடியாத ஒளியை தரும் சூரியனுக்கு நீ எவ்வளவு நன்றியுள்ளவன். ஒரே மழைக்கு கொடுக்கும் அளவு தண்ணீரை உலகிலுள்ள எல்லா பம்பு செட்டுகளும் தர முடியுமா? காற்று வீசும்போது கிடைக்கும் அளவு தென்றலை உலகிலுள்ள அனைத்து விசிறிகளும் தர முடியுமா? இந்த தெய்வீக பரிசுகளுக்கு நன்றியுடையவனாக இல்லாமல் மனிதன் அற்பமானவற்றுக்கு பின்னால் சென்று தன் வாழ்க்கையே வீணடிக்கிறான். கடவுளை பல்வேறு வழிகளில் ஆராதிக்கையோரின் பெரிய முனிவர்கள் தனது பக்தியை செலுத்தி கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு வழியை காட்டுகிறார். சாயிநாதனை ஒருவர் அறிந்து கொண்ட தருணத்திலிருந்து அவரை ஆட்கொள்ளும் தருணத்தை சாயி எதிர்பார்த்து காத்திருக்கிறார். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவர் தன்னை வெளிப்படுத்தி மற்றவர்களையும் பக்தர்களையும் தன்வசமாக்குவார். அன்பு குழந்தையே, நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் கிடைக்கும். கவலைப்படாதே, உன் சாயப்பா நிச்சயமாக உன்னை அதில் கரை சேர்ப்பேன். உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ வேண்டியது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை, கூடிய விரைவில் வரப்போகிறது. அதுவும் அதற்கான முற்செய்தி வரும் வியாழனுக்குள் உனக்கு கிடைக்கும். உன் செவிகளில் வந்து சேரும். அந்த முதற் செய்தியை எடுத்துக்கொண்டு என்னிடம் வந்து ஒரு முறை சொல்லிவிட்டு போ. ஓம் சாய்ராம்.